முக்கிய செய்தி, பாரீஸ் ஒலிம்பிக் தொடரில் முதல் பதக்கத்தை வென்றது இந்தியா. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பெண்களுக்கான பத்து மீட்டர் ரைபிள் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். பாரீஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று பதக்க வேட்டையை தொடங்கியது இந்தியா. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பெண்களுக்கான பத்து மீட்டர் ரைபிள் பிரிவில் இந்தியா வீராங்கனை மனு பாக்கர் வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான ஒலிம்பிக் போட்டிகள் என்பது பிரான்ஸ் தலைநகரான பாரிஸில் நடைபெற்று வருகிறது. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை இந்த ஒலிம்பிக் போட்டிகள் என்பது நடைபெறுகிறது. நேற்றைய போட்டிகளில் இந்திய வீரர் வீராங்கனைகள் சரியாக விளையாடாத ஒரு சூழ்நிலையில் இன்று தொடர்ந்து இந்திய வீரர்கள் முதல் சுற்றிலும் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் பி வி சிந்து முதல் சுற்றில் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து துடுப்பு படகு பிரிவில் இந்திய வீரரும் காலிறுதிக்கு முன்னேறினார். அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இந்தியாவிற்கு முதல் பதக்கம் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மனு பக்கர், அதாவது பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனையான மனு பக்கர் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். இதன் மூலமாக இந்தியாவிற்கு முதல் பதக்கம் என்பது பெற்று தந்திருக்கிறார். தொடர்ந்து மற்ற போட்டிகள் என்பதும் தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. இந்தியாவிற்கு இந்த பதக்க எண்ணிக்கை என்பது தொடக்க தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. முதல் பதக்கத்தை ஒரு பெண் வென்றிருக்கிறார் என்பது இதுவே வரலாற்றில் முதன்முறை. அது மட்டுமல்லாமல் இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டி என்பது பதக்கத்தை வெல்வது இந்தியா இதுவே முதன்முறை என்பதையும் குறிப்பிடத்தக்கது பிரியா. தொடர்ந்து மற்ற போட்டிகள் என்பதும் தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. துப்பாக்கி சுடுதல், அதாவது பத்து மீட்டர் ஏர் ரைபிள் என்று சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கி சுடுதலும் இந்தியா பதக்கத்தை வெல்லும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது பிரியா.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.